Welcome to Kerala lottery guessing. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆல் போர்டு நம்பரை பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியான நம்பரில் கண்டிப்பாக நமக்கு ரெண்டு நம்பர் வர மாதிரி சூட்டபிள் ஆகிற மாதிரி ஒரு அருமையான மெத்தடை பார்க்க போகிறோம். ஏன்னா டக்கு டக்குன்னு நமக்கு போய் சும்மா வள வள அகல வளன்னு பேசாமல் டக்குன்னு நமக்கு ஒரு ரெண்டு நம்பர் என்ன வரப்போகுது, என்ன வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் பாருங்கள். இன்றைக்கி நல்லா எல்லாத்தையும் நம்ம கவனமாக வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஆறாவது ட்ரா யாருடைய குழுக்கள் அப்படின்னா இந்த சம்ரதனுடைய ஆறாவது குழுக்கள் போயிட்டுருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 909ன்னு அடித்தாங்க. சரியா? அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 061ங்கிறது நமக்கு இவங்க கம்பெனிக்காரவங்க ஏற்கனவே நமக்கு போன வாரம் அடிச்சிருக்காங்க. போன வாரம் ஃபஸ்ட்டில் வந்து 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி யார் அடிச்சிருக்காங்கன்னா இந்த 061 யார் அடித்தாங்க, சம்ருதின்னு தான் அடித்தாங்க. இந்த மாதத்துல இது ரெண்டாவது ட்ராவாக இருக்குது அவங்களுக்கு. சரிங்களா? அவங்களுக்கு வந்து இது ரெண்டாவது ட்ரா நமக்கு வருது. என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 770ன்னு அடிச்சிருந்தாங்க. அது மாதிரி அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் ஒரு சில நம்பர்கள் தான் நம்ம கொடுத்ததுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதையும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுக்கு முதல் வாரம்லாம் அடிக்கப்பட்ட நம்பர்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே டபுளாக இருந்துச்சு. 099 ஆகட்டும் இதே மாதிரி நம்பர் அவங்க ஏற்கனவே அடிச்சிருக்கிறாங்க. சரிங்க, இந்த நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே அவங்க அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி 505 ஆகட்டும் இவங்க வந்து நிறைய நம்பர் இந்த மாதிரி அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 939ன்னு அடித்தாங்க. அதுவும் நமக்கு இவங்க தான் அடித்தாங்க. இந்த மாதிரி நம்பர்கள்லாம் வந்து டபுள்ஸ் அதிகமாக வந்து இந்த சம்பிரதாயம் அடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி மறுபடியும் அடிக்கிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் அப்படி பெண்டிங் நம்பர் வர மாதிரி இருந்தால் உங்களுக்கு 9ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்ன, 9 0க்கு நம்ம என்ன அதிகமாக கொடுப்போமோ அந்த நம்பர் என்ன மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் வரும். அதே மாதிரி இந்த ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 9 நாளாக இருக்குது. இன்னையோட சேர்த்திங்கன்னா 10 நாளாச்சு. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் 2, சி போர்டில் வந்து 6, இன்னையோட சேர்த்திங்கன்னா 6 நாள் தான் இருக்குது. சரிங்க. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 19, சி போர்டில் வந்து நமக்கு 29. நமக்கு இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். மேபி நாளைக்கு யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் கணக்கு வருதுன்னு எடுங்க. ரெண்டாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர். ஏன்னா 9க்கு 2 தான் அதிகமாக ஆடுவாங்க. சரிங்களா? 9க்கு 2, 9க்கு 6 இந்த மாதிரி நம்பர் ஆடுவாங்க. மெயினாக ரெண்டாம் நம்பர் பெஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் 9ஆம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப 9க்கு 2, 9க்கு 2ங்கிற மாதிரியான நம்பர்களும் இங்கே மேட்சாக இருக்குது. சான்ஸ் வைஸாக நிறையாவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு 790ங்கிற நம்பர் கிடச்சதா, 709 கிடச்சதா, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். 7ஆம் நம்பர் வரதை விட ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம 9க்கு 7ங்கிறது நம்ம எப்பயும் கொடுப்போம். பட் அதை விட ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 28 நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து உங்களுக்கு 17 நாள் ஆச்சு. இன்றைக்கி அதிகமான பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 28. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து 6ஆம் தேதியோட ரிசல்ட்டாக இன்றைக்கி 7ஆம் தேதி. அப்போ 28, அப்போ வந்து 9, 9ன்னு இன்றைக்கி கூட 10, அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17. அப்போ நமக்கு 28 10 17ங்கிற 3 போர்டு பெண்டிங் இருக்கிறதுனால மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் வந்து பெஸ்ட்டாக இன்னும் கூட பெஸ்ட்டு குவாலிட்டியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பர் 3 போர்டு பெண்டிங் இல்லையா, அதை நம்ம கவனமாக பார்க்கணும். 3 போர்டு பெண்டிங்கும் போது அது பர்ஃபெக்டாக நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நமக்கு வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் பாருங்கள். அஞ்சாம் நம்பர் சரி, 4 நம்பர் பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8, சி போர்டில் நமக்கு 10. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா 12 10ங்கிற 2 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ நம்ம 2 போர்டு பெண்டிங் ஆகிருக்கும்போது நமக்கு அடுத்தடுத்து பார்த்துட்டே இருங்க. எல்லாமே இந்த மாதிரி பெண்டிங்லேயே விழுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப சிக்கலாக இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் வந்து 3. அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் 1. ஏன் இவ்வளோ அக்யூரேட்டாக கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக தான். ஒவ்வொரு நம்பருமே நம்ம அக்யூரேட்டாக எதுக்காக கொடுக்குறோன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வந்து 6ஆம் தேதி 7ஆம் தேதி ரிசல்ட்டு நாளைக்கு தான் வரும். ஆனால் இருந்தாலும் நம்ம முன்னாடியே நம்ம முன்கூட்டியே ஒரு நம்பர் சேர்த்த மாதிரி சொல்கிறோம். காரணம் என்னென்னா அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுலேருந்து ஏதாவது வின்னிங் நம்பர் உங்களுக்கு மேட்சான எடுத்துக்கலாம். அதனால தான் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 23, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் 70 நாளாக இருக்குது. இன்னும் எவ்வளோ பற்றி 70 80 நாளாக இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதோட சேர்த்துனா 80 நாள் ஆச்சு. அதே மாதிரி 8 நாளாக வந்து நமக்கு சி போர்டில் வராமல் நிற்கிது. சரிங்க. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. ஏ போர்டில் 7 நாள் இருந்துச்சு, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு வந்துருச்சு. பெண்டிங் நம்பரே இல்லை. அடுத்து வந்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 16, சி போர்டில் 4. ஆல்மோஸ்ட் நமக்கு இதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொடுக்கணும். சரிங்க, நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வரலாம்? இன்றைக்கி எல்லாமே ரொம்ப பெரிய நம்பரை கொடுத்துட்டாங்க இல்லையா, 9 0 9ன்னு கொடுத்துட்டாங்களே, இதுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி என்ன நம்பர் ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா அது மாதிரி ஆடும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு டவுட்டு வரும். இந்த மாதிரி வர ஆடினாங்கன்னா என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு இங்கே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு கன்ஃபியூஷன் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நம்ம ஏற்கனவே வந்து 9 3 9 அப்படிங்கிற நம்பர் போன மாதம் அடித்தாங்க. போன மாதம் எப்போ அடித்தாங்கன்னா அதுவும் இதே டைமில் தான் அந்த 8ஆம் தேதி 7ஆம் தேதி அடித்தாங்க. இருங்க ஒரே நிமிஷம். 12ஆம் தேதி அடிச்சுக்கிறாங்க. 12ஆம் தேதி நமக்கு அடிச்சுக்கிறாங்க. அது வந்து பாக்கியதாரம் அடிச்சுக்கிறாங்க. அவங்க வந்து இது மாதிரி தான் அடித்தாங்க. அப்போ நமக்கு என்ன நம்பர் செட் ஆயிடுச்சு? 9க்கு 7, 9க்கு 6ங்கிற அந்த 2 நம்பர் செட் ஆகிருந்தது. நம்ம அன்றைக்கே சொன்னோம் அந்த மாதிரி தான் செட் ஆகும், செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அது மாதிரி ஆடினாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது? 9 909. சரிங்களா? இதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா முதல் ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர். எதுக்கு ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? அதுதான் இங்கே மெயின் ரோல் ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு வந்து 2க்கு 9க்கு 2, 0க்கு 2, 9க்கு 2. அப்போ ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு போர்டுமே 2 2 2ன்னு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் வருதுன்னு அதை பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 2, 0க்கு 2, 9க்கு 2ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்சான எடுத்துங்க. எனக்கும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. வாய்ப்புங்கிறது அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. எப்படி பார்த்தாலும் 9க்கு 2, 0க்கு 2, 9க்கு 2ங்கிற அந்த ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 9க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 0க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதாவது 9க்கு 5, 0க்கு 5, 9க்கு 5 இந்த மூணு போர்டுலையுமே அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். ஏன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் கூட அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கும். கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா வந்து ரெண்டாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது, 9க்கு 2, 0க்கு 2, 9க்கு 2 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பரும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஏன்னா இது பெரிய நம்பர், பெரிய நம்பருக்கு தான் சின்ன நம்பர் ஆடுவாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர். அந்த வகையில் நமக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அடுத்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பரு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 9க்கு 3 எப்பயுமே ஆடுவாங்க. அதே மாதிரி 0க்கு 3 கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து 3க்கு 9க்கு 3ங்கிற இந்த ரெண்டு நம்பர், அதாவது 9க்கு 3 9க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எப்படின்னு எடுங்க. ஏன்னா மூணாம் நம்பரும் இங்கே பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுச்சுன்னு எடுங்க. ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமாக மூணாம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகும். 8ஐ விட மூணாம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 6, 0க்கு 6 நம்ம எப்பவுமே கொடுக்க முடியாது, மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி 9க்கு 6 இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன கொடுக்குறோன்னா ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம், அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணாம் நம்பர் கொடுக்குறோம், அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பரும் நமக்கு இங்கே பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு 25 39ங்கிற நம்பருக்குள்ளே வந்துடணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.